ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST ASTRO டிவியை கண்டு மகிழுங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையுடைய நிறுவனர் திரு ராஜாசங்கர் ஐயா, எங்கள் குருஜி அவர்களுக்கு மற்றும் இங்கே இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய சான்றோர்கள், பெரியோர்கள், ஜோதிட பெரியோர்கள் மற்றும் என்னுடைய ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இறைவனுடைய அருளால் என் தாய் தந்தையருடைய ஆசீர்வாதத்தோடு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஹோரையை பற்றி ஒரு சின்ன விஷயங்களை சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மாத்திரம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பொதுவாகவே உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய தெரியும், இருந்தாலும் கூட சில பாயிண்ட்டுகள் இதில் ரொம்ப அற்புதமாக நம்ம எடுத்திருக்கோம், குருநாதர்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ ஹோரை அப்படின்னு சொல்லும்போது வான்வெளியில் இருக்க கோள்கள், நட்சத்திரங்கள் பூமியின் மீது ஏற்படக்கூடிய தாக்கம், அதனுடைய விளைவு தான் அந்த ஜோதிடம் அப்படின்னு சொல்கிறோம். அது உயிருள்ள பொருள்களிலும் சரி, உயிரற்ற பொருள்களிலும் சரி, இந்த கிரகங்களின் நகர்வை பொறுத்து அமைகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த நகர்வு பூமியில் எது அதிகமாக விழுது அப்படின்றத நம்ம முன்னோர்கள் பார்த்தாங்க. அதை தான் நாள் அப்படின்னு கணக்கிட்டாங்க. அதை தான் நாம் இப்போ கிழமைகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சூரியன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளை அந்த கிழமையை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றோம். ஒரு நாளின் அதிபதி சூரியன் என்றும், அன்றைய பொழுதுல மனித செயல்பாடுகள் அனைத்தும் அந்த எண்ண ஓட்டங்கள் எல்லாமே சூரியனுடைய கிரகத்தின் தன்மையை ஒத்து இருக்கும் அப்படின்னு நம் முன்னோர்கள் கண்டறிந்தாங்க. சூரியன் ஒரு தலைமை கிரகம். நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் சூரியன் என்பது ஒரு தலைமை கிரகம். சரி, இதே மாதிரி தான் சந்திரன், செவ்வாய், மற்ற எல்லா கிரகங்களும் அந்த அந்த ஆதிக்கத்தின் அடிப்படையில் அந்த தாக்கங்கள் வருகிறது. அந்த கிழமையும் அதன் அடிப்படையில் தான் வருது. அப்போ ஓரை என்பது காலத்தை குறிக்கும் ஒரு அளவு. அந்த கால அளவு 60 நிமிடங்கள் என்பது ஒரு மணி நேரம். 24 மணி நேரம் கொண்டது ஒரு நாள். ஒரு பகலும் ஒரு இரவும் சேர்ந்தது தான் ஒரு நாள். அதை தான் நம்ம கிழமைன்னு சொல்கிறோம். அப்போ இந்த ஓரைகள் எப்படி செயல்படுகிறதுன்னா, அந்த ஒரு மணி நேரம் அந்த ஓரையினுடைய அந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த கிரகம் அந்த ஒரு மணி நேரம் அவர் தான் சிஎம்மாக இருக்கார், அவர் தான் முதலமைச்சராக இருக்கார். அந்த ஒரு மணி நேரத்துக்கு அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதுதான் தீர்மானிக்கிறது எல்லாத்தையும்.
அப்போ பொதுவாக ஒரு விஷயம், ஒரு வருடத்தினுடைய பலன், இந்த வருடம் குரோதி வருடத்துக்கு அதிபதி யாருன்னா ராஜா வந்து செவ்வாய். அவர் வந்து 25% தான் வேலை செய்வார். அதே போல் மாதத்தினுடைய பலன், இப்போ சூரியன் வந்து கடகத்தில் இருக்கார். ஸோ மாதத்தினுடைய அதிபதி யாருன்னா கடகத்தில் இருக்கிறனால சந்திர பகவான், அவர் 50% வேலை செய்வார். வாரத்தினுடைய அதிபதி அந்த, அதாவது கிழமையின் அதிபதி, இன்றைக்கி என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அந்த அதிபதி சூரியன் தான் 75% வேலை செய்யும். ஆனால் ஓரையின் அதிபதி 100% வேலை செய்யும். அதனால்தான் ஒரு ஓரையை பார்த்தால் அவன் ஹீரோ அப்படின்னு, ஓரையை பிடித்தவன் ஹீரோ அப்படின்னாங்க. ஸோ அந்த ஓரையை எந்த அளவுக்கு நாம் சரியான முறையில் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்ல வெற்றிகளும் நல்ல காரியங்களும் நல்ல விஷயங்களும் செயல்படும். நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் கூட அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்கணும். அங்கே அவங்கள எந்தெந்த காரியங்கள் எந்தெந்த ஓரையில் செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ இப்போ நம்ம சப்ஜெக்ட், அப்போ சூரிய ஓரை, சூரிய ஓரையினுடைய செயல்பாடுகள் ஒரு 5 பாயிண்ட். என்ன? அரசு சம்பந்தமான காரியங்கள் செய்யலாம். சூரியனாலே அரசு தான். அப்போ தந்தை மகனுக்கிடையே ஒரு பேச்சுவார்த்தை அப்படிலாம் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த விஷயங்களை செய்யலாம். அப்பா மகனுக்குள்ளார கொஞ்சம் ஏதான கருத்து வேறுபாடாக இருந்தால் கூட இந்த சூரிய ஓரையில் அமர்ந்து பேசும்போது ஒரு நல்ல சொல்யூஷன் அதுக்கு கிடைக்கும். அரசு அலுவலர்களை சந்திப்பது, அரசு சம்பந்தமான உதவியை தேடுது, இதெல்லாம் வந்து மிக அற்புதமான ஒரு விஷயம். மேலும் அந்த சூரியன் என்றாலே அதுக்கு அதிதேவதை சிவபெருமான். அப்போ சிவபெருமானை வழிபாடு செய்தல், சிவனுடைய கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து மிக அற்புதமாக இந்த சூரிய ஓரையில் நமக்கு தரும். அதே மாதிரி சந்திர ஓரை. சந்திர ஓரைனாலே அமுத ஓரைன்னு பேர். அமுதம்னா உணவு. அந்த குழந்தை கூட நம்ம அமுதம் தான் சொல்கிறோம். அமுதம்னா உணவு. அப்போ பயணங்கள் அப்படின்னு சொன்னால் சந்திரன், ஏன்னா வேகமாக செல்லக்கூடிய கிரகம். பயணங்கள் என்றாலும் சந்திரன் தான். ஸோ அந்த சந்திரன் பயணங்களில் நமக்கு நல்ல வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு சந்திர ஓரையை நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி சந்திரனுக்கு அதிதேவதை அம்பாள். அப்போ அம்பாள் போய் வணங்குறது, அம்பாளுக்கு பாலபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் சந்திர ஓரையில் செய்வது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். சந்திரன் என்றால் தாய் கிரகம். அப்போ தாய் கிரகம் என்பது தாயாரிடம் ஆசி பெறுதல் மிகச்சிறப்பு. அப்போ ஒரு சந்திர ஓரையில் தாயாரிடம் ஆசி பெற்றோம்னா நமக்கு அனைத்து சௌகரியங்களும் அனைத்து காரியங்களும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் என்றால் மாற்றம்.
இடமாற்றம் ஏமாற்றம் ரெண்டுத்தையும் சொல்லுவாங்க குருநாதர். அப்போ சந்திரன் என்றால் மாற்றம். அந்த மாற்றம் என்றது ஒரு வீடு மாத்திரம், ஒரு இடம் மாத்திரம், ஒரு தொழிலில் கூட மாற்றங்கள் ஏற்படுதுன்னா அந்த சந்திர ஓரையில் அதை செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். இதில் ஒன்றே ஒன்று கவனிக்க வேண்டியது என்னென்னா, பொதுவாக சந்திர ஓரை அப்படின்னும் போது சந்திரன்ற ரெண்டு பங்காக இருக்கும். ஒன்று தேய்பிறையாக இருக்கும், இன்னொரு வளர்பிறையாக இருக்கும். தேய்பிறை அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை, இதை தவிர்ப்பது நல்லது. சுப காரியங்கள் செய்வது தவிர்ப்பது நல்லது. அதே வளர்பிறை சந்திரன் இருக்கும்போது அவர் முழு சுபராகிறாரு. அந்த சமயங்களில் நற்காரியங்கள் செய்வது சிறப்பு. செவ்வாய் ஓரை, இது ரோகம் தரும் ஓரை. அதாவது ரோகம்னா நோய் தரக்கூடிய ஓரை. இந்த ஓரையில் கடன் வாங்கக்கூடாது. ஆனால் நீங்கள் கடன் கட்டலாம். நம்ம வாங்கியிருக்கோம், பேங்க்கில் ஒரு லோன் வாங்கியிருக்கோம், இதில் ஒரு எதேனும் எங்கேனா ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கியிருக்கோம்னா ஒரு சிறு பகுதியை அந்த ஓரையில் நம்ம கட்டணும்னா நிச்சயமாக அந்த கடன் வெகுவாக அடைபடுது. எனக்கு அது நடந்தது. எப்படின்னா, எங்கள் திருச்சியில் லக்ஷ்மி காட்டழகிய சிங்கர்னு நரசிம்மர் கோயில் இருக்குது. 11 செவ்வாய்க்கிழமை அங்கே போய் விளக்கு போட்டோம். சாருக்கு தெரியும். 11 செவ்வாய்க்கிழமை விளக்கு போட்டோம். சுவாமிஜி தான் சொன்னார். அது போட்டதுமே எனக்கு பேங்க்கில் ஒரு 1,44,000 ரூபா கடன் இருந்தது. அத்தனையும் அது கிளியர் ஆச்சு. ரொம்ப அருமையாக. அது எப்படி கிளியர் ஆச்சுன்னா, எங்களுக்கு கார்ப்பரேஷனில் கொடுக்க வேண்டிய பணம் கொடுத்தாங்க. அது ஒரு அரியர்லாம் வந்தது. அதனால் எனக்கு வெகு விரைவு. ஆனால் அதை ரொம்ப நம்பிக்கையோட செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆஃபீஸில் பர்மிஷன் போட்டு அந்த 3, 4:30 ராவுகாலத்தில் போய் ஏற்றணுன்னாங்க. ஏற்றிட்டு நரசிம்மரை 11 முறை சுற்றணும். அப்போ நரசிம்மர் அந்த கடனை தீர்த்தார். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ம பீஷ்ம பத்திரம் மிருத்தியம் மிருத்தியம் நமாபிமுன்னு அந்த ஸ்லோகம் இதிலேயே பிரகலாதன் ஸ்லோகத்திலே அதுதான் இருக்கும். ஸோ அந்த நரசிம்மரை அதை வணங்கும் போது இந்த கடன் எனக்கு தீர்ந்தது திருச்சியில். ஸோ அது செவ்வாய் ஓரையில் செய்வது சிறப்பு. ரைட். பொதுவாக இந்த செவ்வாய் ஓரையில் சுப காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா அது இது செவ்வாய் என்பது ஒரு போர் கிரகம். அங்கே சண்டை, இந்த மாதிரி கலவரங்கள், விபத்துகள், இல்லை காயங்கள், இல்லை கூர்மையான பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய். ஸோ இதனால் ஏதேனும் ஒரு காயங்களோ தழும்புகளோ ஏற்படும். அதில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருப்பது சிறப்பு. செவ்வாயினுடைய அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடியது முருகப்பெருமான். அப்போ முருகப்பெருமானை வணங்குதல் மிகச்சிறப்பு அப்படின்னு நம்ம செவ்வாய்க்கு சொல்லலாம். புதன் ஓரை அப்படின்னாலே புதன்னாலே ஒரு சுப ஓரை. அந்த சுப ஓரையில் நம்ம என்ன பண்ணணும்னா எழுத்து, அது எழுத்து, பேச்சு, வித்தை, கல்வி, வித்யா அபியாசம் சொல்லிட்டு குருவாயூரில் போய் பண்ணுவாங்க. அதே மாதிரி எங்கள் கும்பகோணம் சைடில் கூத்தனூர் சரஸ்வதி கோயிலையும் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஹயக்கிரிவர் கோயில், கடலூரில் இருக்கக்கூடிய திருஹந்திபுரம் ஹயக்கிரிவர் கோயிலையும் இந்த வித்யாரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் முதல்ல குழந்தைய எடுத்துகிட்டு போய் நம்ம இப்போ எல்கேஜியோ யூகேஜியோ சேர்க்கும்போது இந்த மாதிரி வித்யாரம்பம் பண்ணுவாங்க. அப்போ என்னென்னா புதன் ஓரை அதுக்கு சிறப்பு. புதன்னாலே பெருமாள், விஷ்ணு தான் அதிதேவதை. ஸோ இந்த மாதிரி படிப்பு சம்பந்தமானது, கல்வி சம்பந்தமானது, ஒரு பிள்ளைக்கு கொஞ்சம் ஞாபக மறதி ரொம்ப கம்மியாக இருக்குது, படிப்பில் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க ஹயக்ரீவர் மந்திரம் சொல்கிறது ரொம்ப நல்லது. காலையில் ஒரு 11 முறை, 11 முறை அப்படி கூட ஒரு 3 முறை ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிரதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முகாஸ்மகே அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்வது மிகவும் சிறப்பு. குழந்தைகளுக்கு காயத்ரி, புதன் காயத்ரி மந்திரத்தை சொல்லித் தருவது மிகச்சிறப்பு. இதெல்லாம் சொன்னோம்னா அந்த குழந்தைகள் ஞாபக சக்தி நல்லா இருக்கும். கல்வியில் தடை ஏற்பட்டாலும் அது விலகும். ஸோ புதன் அப்படின்னு சொல்லணும்னா இந்த கல்வி, கல்வி சம்பந்தமானது, பேச்சு, புத்தகம், அந்த நூல் ஆராய்ச்சி, இந்த இதுக்கெல்லாம் மிக சிறப்பான ஓரை புதன் ஓரை. அடுத்தது குரு ஓரை. குரு ஓரை அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா 100% சுபமான ஓரை. அப்போ எல்லா விதமான சுப காரியங்களும் செய்யலாம். ஏன்னா குருவே நமக்கு முழு சுப கிரகம் அப்படின்னு நமக்கு கொடுக்கப்பட்டதுனால நம்ம குரு ஓரையில் செய்யக்கூடிய அனைத்து சுபகாரியங்களும் மிக அற்புதமாக நமக்கு நல்லது நடக்கும். மெயினாக கோவில் பணிகள், கோவிலுடைய கும்பாபிஷேகம், ஆன்மீக யாத்திரைகள், இப்போ காசி கயா போகிறது, ராமேஸ்வரம் போகிறது, இது மாதிரி நீண்ட தூர பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் போகிறது, இதெல்லாம் குரு ஓரை மிகச்சிறப்பு. வேத மந்திரங்கள் படிப்பது, வேதங்கள் படிப்பது, பாராயணம் பண்ணுவது, சாஸ்திரம் படிப்பது, இதெல்லாம் அதே மாதிரி அந்த சாஸ்திர உபதேசம் பெறுவது, இது எல்லாமே குரு ஓரையில் மிகச்சிறப்பு. ஆக குரு ஓரை அனைத்துக்குமே சிறப்பானது. அடுத்தது சுக்கிர ஓரை, சுகம் தரும் ஓரை. நிம்மதியாக சுகவாசியாக இருக்கணும். நம்ம நார்மல் காரில் போகிறத விட ஒரு BMW கார்லையோ மெர்சிடாஸ்லேயோ போகும்போது எவ்வளோ சுகம்ன்றது அனுபவித்து பார்க்கும்போது தெரியும். ஸோ அப்படி ஒரு சுகமாக இருக்கிறது. இப்போ கூட பாருங்கள், ஏசிலாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் அப்படி ஒரு கிளைமேட்டாக நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், கொடைக்கானல் கிளைமேட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் சுகம். இந்த ஏசி என்பது சுக்கிரனும் தான் அப்போ சுக்கிர ஓரையில் ஆடல், பாடல், கலைத்துறை, சங்கீதம், இசை இதெல்லாம் கற்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். அரங்கேற்றம் பண்ணலாம். இப்போ பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க, பாட்டு சங்கீதம் கற்றுக்கிட்டாங்க, அவங்களுக்கு அரங்கேற்றம் பண்ணுவதற்கு சுக்கிர ஓரை மிக அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று முக்கியமான விஷயம், ஒருத்தர் காதல் வேலண்டைன்ஸ் டே வருது, 14th Valentine's டே பிப்ரவரி வருது. அப்போ அவர் ஒரு காதலை ப்ரொப்போஸ் பண்ணுறாரு, போய் சொல்லணும்னு நினைக்கிறாருன்னா காதலை ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு சுக்கிர ஓரை மிக அற்புதமாக வெற்றியை தரும் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோ. அதுக்காக தாய் தகப்பனை சங்கடப்படுத்தி அதை செய்ய வேண்டாம். அது காதல் நல்லது தான், அது யாருடைய மனது நோகாமல் நம்ம சாபம் பெறாமல் திருமணம் செய்வது சிறப்பு. சரி, அடுத்தது வங்கி கணக்கு துவங்க, புது ஆடைகள் ஆபரணங்கள் வாங்க, இது வண்டி வாகனம் வீடு இதெல்லாம் வாங்கிறதுக்கு எல்லாமே சுக்கிர ஓரை ரொம்ப நல்லது. அதே மாதிரி சாந்தி முகூர்த்தம் குறிக்கும் பொழுது குரு ஓரையும் சுக்கிர ஓரையும் மிக அற்புதமாக குறித்து கொடுப்பாங்க. நம்ம ஜோதிடர்கள் எல்லாருமே வாடிக்கையாளருக்கு அது குறித்து கொடுப்பாங்க, மிக நல்லது. சரி, ஒரு வீட்டுக்கு விருந்தினராக போகிறோம்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல அறுசுவை விருந்து சாப்பிட்லாம். அதே மாதிரி பெண் பார்க்க போகிறீங்க, ஒரு இடத்துல மாப்பிள்ளைக்கு இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பெண் பார்க்க போகிறீங்கன்னா சுக்கிர ஓரையில் போனால் அந்த பெண் நல்லபடியாக உங்களுக்கு முடியும் அப்படின்றது. இது மாதிரி இந்த சுக்கிர ஓரை சகல சுபகாரியங்களுக்கும் பயன்படக்கூடியது சுக்கிர ஓரை. அடுத்தது உங்களுக்கு சனி ஓரை. சனி ஓரை அப்படின்னு சொன்னாலே தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள், தேவையற்ற மனக்கலக்கங்கள் இதெல்லாம் கொடுக்கும். அதனால் இதில் எதுவுமே நம்ம சுப நிகழ்ச்சிகள் சனி ஓரையில் நம்ம செய்வது இல்லை. அதனால் மூடுமான வரைக்கும் முடிந்தவரை சனி ஓரையை நம்ம தவிர்ப்பது நல்லது. நல்ல காரியங்கள் செய்வதற்கு தவிர்ப்பது நல்லது. முடிஞ்சால் அந்த சனி ஓரையில் இறை தியானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. என கேட்டிங்கன்னா சனி ஓரையில் தியானம் பண்ணுறது நல்லது. அமைதியாக பகவானை ஏதேனும் ஒரு ஸ்லோகங்களை சொல்லி நாம் அதை கொஞ்சம் அப்படியே தியானம் பண்ணோம்னா அந்த நேரங்கள் கடந்து போயிடும். எனக்கு எப்படி இந்த சனி ஓரை என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிதுன்னா, நான் போக்குவரத்து கழகத்தில் சூப்பர்டண்ட்டாக இருந்து ரிட்டையர் ஆனவர், ஓய்வு பெற்றவர். அப்போ நான் எங்கள் ஜிஎம் கிட்ட எம்டி கிட்ட அடிக்கடி போக வேண்டியிருக்கும். அடிக்கடி மீட்டிங்காக நிறைய போக வேண்டியிருக்கும். என்ன தான் கூப்பிடுவாங்க, முக்கியமான பொறுப்பில் இருந்ததுனால. ஸோ அப்போ என்னென்னா கரெக்டாக போய் சனி ஓரையில் தான் மாட்டிக்குவேன். இந்த அளவுக்கு தான் திட்டுன்னு இல்லை, தேவையான அளவுக்கு அவ்வளவும் கொடுப்பாங்க. அத்தனையும் வாங்கிக்கிட்டு பத்திரமா வந்து சேரில் உட்காந்துக்க வேண்டியதுதான். அந்த சனி ஓரையில் போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையோடு தான் வந்துக்கிட்டு இருப்போம். அது ரொம்ப நல்லா நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறமா இங்கே நம்ம திருச்செங்கோடில் தான் ஓம் சிவசங்கர்னு சொல்லிட்டு அவர் இல்லை, இப்போ இறந்துட்டார். அவர் ஜோதிடர் இருந்தார். அவர் சொன்னார், நீ கூடுமான வரைக்கும் சனி ஓரையில் போகிறத தவிர்த்துக்கோங்க.
அப்படின்னு சொன்னார். அவர் நட்சத்திர வகுப்பு எடுத்தார். குமாரசாமியத்தில் மிக சிறப்பாக அதில் இருக்கக்கூடியதை நடத்தினவர் அவர். ஸோ அவர் குருநாதர் சொன்ன பிறகு அதுக்கப்புறமா தான் நான் எப்போ பொது மேலாளரோ மேலாண்மை இயக்குனரோ கூப்பிட்டாங்கன்னா அந்த டைமை பார்த்துக்குவேன். பார்த்துக்கிட்டு எப்படியான டகாஜி பண்ணி அந்த குருவோரை இல்லைன்னா சுக்கரவரையில் தான் போவேன். போனேன், ஃபைல் ஃபுல்லாக கையெழுத்தாயிடும், எந்த பிரச்சனையுமே இருக்காது, வெரி குட்டோட வெளியே வந்துடுவோம். ஸோ அதனால் சனி ஓரையில் நல்ல காரியங்கள் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டாம். பொதுவாகவே காரியங்கள் தடைபடும் என்பது தான் அதனுடைய சமாச்சாரம். இது எல்லாமே ஓரைகளை பற்றி இப்போ நம்ம சொன்னோம். இப்போ இதில் சூட்சமமான விஷயம் என்னென்னா, கிழமைகள் ரீதியாக 7 கிழமைகள் இருக்குது. இந்த கிழமைகள் ரீதியாக கண்டிப்பாக வெற்றியை தரும் ஓரைகள் அப்படின்னு இருக்குது. அப்போ என்ன? ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த 7 கிழமைகளுக்கும் எந்தெந்த ஓரைகள் நல்ல வெற்றியை தரும் அப்படின்றத நீங்கள் குறிச்சிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில் சூரியன் ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை, சந்திர ஓரை. திங்கட்கிழமையில் சந்திர ஓரை, குரு ஓரை, சூரியன் ஓரை. செவ்வாய்க்கிழமையில் குரு ஓரை, சந்திரன் ஓரை, சுக்கிரன் ஓரை, சூரியன் ஓரை. புதன்கிழமையில் புதன் ஓரை, சுக்கிரன் ஓரை, சூரியன் ஓரை. வியாழக்கிழமையில் குரு, சனி, சந்திரன், சூரியன். வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன், புதன். சனிக்கிழமையில் குரு, சுக்கிரன், புதன். இதில் முக்கியமான குறிப்பு என்னென்னா, வியாழக்கிழமையில் வரக்கூடிய சனி ஓரை கூட 100% நல்லதை செய்யும். அது மாத்திரம்தான் எக்ஸப்ஷன், விதிவிலக்கில் கொடுத்துருக்கிறது. அந்த வியாழக்கிழமையில் வரக்கூடிய சனி ஓரை கூட நமக்கு நல்ல பலனையே தரும் அப்படின்றது தான் கிழமைகள் ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சரி சார், கிழமை ரீதியாக சொல்லிட்டீங்க, என்னுடைய லக்னத்துக்கு எப்படி சார் இருக்கும், வெற்றிகள் எப்படி கிடைக்கும், சுப ஓரைகள் எது அப்படின்னா 12 லக்னம் இருக்குது. அப்போ லக்ன ரீதியான சுப ஓரைகள் 1, மேஷத்துக்கு குரு, சூரியன், செவ்வாய், சந்திரன். ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன், புதன், சனி. மிதுன லக்னத்துக்கு புதன், சுக்கிரன். கடக லக்னத்துக்கு சந்திரன், குரு, செவ்வாய், சூரியன். சிம்ம லக்னத்துக்கு சூரியன், குரு, செவ்வாய், புதன். கன்னியா லக்னத்துக்கு சுக்கிரன், புதன். துலாம் லக்னத்துக்கு சுக்கிரன், புதன், சனி. விருச்சிக லக்னத்துக்கு குரு, சந்திரன், செவ்வாய், சூரியன். தனுசு லக்னத்துக்கு குரு, சூரியன், செவ்வாய். மகர லக்னத்துக்கு புதன், சுக்கிரன், சனி. கும்ப லக்னத்துக்கு புதன், சுக்கிரன், சனி. மீன லக்னத்துக்கு குரு, சந்திரன், செவ்வாய். இந்த கிழமைகள் ரீதியாகவும் லக்ன ரீதியாகவும் நமக்கு எந்த கிரகங்கள் எந்த ஓரை நல்ல சுபமாக இருக்கிறதோ அதில் தேர்ந்தெடுத்து முக்கியமான புதிய நிகழ்வுகளை செஞ்சுங்கன்னா நிச்சயமாக அதில் ஒரு வெற்றியை கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே மாதிரி தோல்வி தரும் இருக்குது, அது தேவையில்லை. பட் இருந்தாலும் நமக்கு நல்லதை மாத்திரம் நம்ம எடுத்துக்குவோம். அதே மாதிரி நாம் பிறந்த ஓரை தரும் பலன்கள், நாம் எந்த கிழமையில் பிறந்திருக்கிறோமோ, ஒருவருக்கு எந்த ஓரையில் பிறந்திருக்காருன்னு நீங்கள் அந்த நம்ம சாஃப்ட்வேரில் போட்டாலே தெரியும். இப்போ நான் வியாழக்கிழமை பிறந்திருக்கேன். வியாழக்கிழமை குரு ஓரையிலே தான் பிறந்திருக்கேன். அதனாலே என்னவோ எங்களுடைய வம்சத்தில் யாருமே ஜோதிடம் சார்ந்த விஷயங்களில் இல்லை. ஆனால் நான் ரைட் ஃப்ரம் எனக்கு தெரிஞ்சு எஸ்எஸ்எல்சிலேருந்து நான் இந்த ஜோதிடத்தை அப்படி பழகிட்டு வரேன். இப்போ கல்லூரி படித்து கொண்டும் அதே சமயத்தில் பணி புரிந்து கொண்டும் அரசு பணியில் வேலை பார்த்து கொண்டும் இதை அப்படி வந்தேன். இப்போ ஓய்வு பெற்றதுனால முழு நேரமாக இதில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, அப்போ நாம் பிறந்த ஓரை எதுவோ அந்த ஓரை ஜென்ம ஓரை ஆகும். அந்த ஓரை எப்பொழுதுமே அந்த கிரகம் நமக்கு நன்மையே செய்யும். அதனால் பிறந்த கிழமையினுடைய ஓரையை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, அது எப்பவுமே நன்மையை தரும். அடுத்தது ஒரு சிறப்பு விதிகள், ஓரைக்குன்னு ஒரு சிறப்பு விதிகள். இதை பார்க்கும்போது எப்படி பார்க்கணும்? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரிய உதயம் எத்தனை மணிக்குன்னு பார்க்கணும். திருச்செங்கோடில் சூரிய உதயம் சுமார் 6:11 மணி அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, காலையில் 6:11 அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா 6:11லேருந்து 7:11 வரைக்கும் எடுக்கணும். அதுதான் மெத்தட். வேறு நல்ல நம்ம ஒரு மணி நேரம்ன்றது ஜென்ரலாக சொல்லக்கூடியது. பொதுவாக நாம் ஜோதிடர்களாக இருந்து அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணிக்கிறோம், இன்னும் கொஞ்சம் அதை துல்லியமாக்கி கொள்கிறோம். அதை அப்படி ஃபைன் டியூன் பண்ணும்போது அது என்னென்னா இன்னும் ஒரு மணி அந்த சூரிய உதயாதி நாழிகையை நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பண்ணோம்னா, ஏன்னா டெய்லி நம்ம எப்படியும் பஞ்சாங்கத்தை படிக்கிறோம். படிக்கும் பொழுது அந்த சூரியனுடைய உதயம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த டைமை நம்ம கனெக்ட் பண்ணி இது பண்ணோம்னா இன்னும் வெற்றிகள் ரொம்ப துல்லியமாக கிடைக்கும். ரைட். சிறப்பு விதிகள் இருக்குது. என்ன விதிகள்னால், லக்னத்திற்கு 6, 8, 12 நம்முடைய லக்னத்துக்கு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு லக்னம் இருக்கும். அந்த லக்னத்துக்கு 6, 8, 12 மற்றும் பாதகாதிபதினு இருப்பார். சரத்துக்கு 11, சிரத்துக்கு 9ஆம் இடம், உபயத்துக்கு 7ஆம் இடம். இது எல்லாம் தெரியும். அந்த பாதகாதிபதி இந்த ஓரை வரும்பொழுது நன்மை தராது, அதில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். அது சுப ஓரையாக இருந்தாலும் கூட கொஞ்சம் நம்ம அதில் பார்த்து செய்யணும். அதே மாதிரி ஒரு அந்த ஓரை நடக்கக்கூடிய அந்த கிரகம் சுப கிரகம் நீசமாக இருக்கக்கூடாது, அஸ்தமனமாக இருக்கக்கூடாது, பகை பெற்றிருக்கக்கூடாது, வக்கரம் பெற்றிருக்கக்கூடாது. இது மாதிரி இருந்தால், அப்படி இருந்தால் என்ன சார் அந்த சமயத்தில் செஞ்சு சார் நான் குரு ஓரையில் நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சேன், ஆனால் எனக்கு சரியாக பலன் கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே சுபத்துவத்தை தராது. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதே போல் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் ஆய்ந்து பார்த்து இந்த ஓரையை பயன்படுத்தி நாம் எல்லா வெற்றிகளையும் நம்ம பெறணும்னு சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஐயா எங்கள் குருஜி ராஜா சங்கர் அவர்களுக்கும் இங்கே எல்லாரும் நீங்கள் கேட்ட உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.